வணக்கம். KARAGHOPIN உறவுகளுக்கு இனிய வணக்கம். இன்னைக்கு மது ஒழிப்பு மாநாடுன்னு திருமாவளவன் அவர்கள் விசிகா கட்சி நடத்துது. இது ஆக்சுவலா மது ஒழிப்பு இல்லை, மது ஒழிப்பு மாநாடு இல்லை, மது ஒழிப்பு நாடகம். ஏன்னா ஒரு ஒருத்தருக்கு ஒரு இப்ப நம்ம ஒரு ஒருத்தருக்கு ஒரு கண்டென்ட் வேணும். இப்ப கண்டென்ட் காலமா இருக்குது. அதனால பார்த்தாரு, சுத்தியும் புத்தியும் பார்த்தாரு. இவருக்கு வேற வழியே வேற வாய்ப்பே கிடைக்கல. அரசியல்ல வந்து சைன் பண்றதுக்கு திருமாவளவனுக்கு வேற வழியே தெரியல. பார்த்தாரு, அட அடிக்க திடீர்னு ஒரு ஒரு அறிவிப்பு கொடுக்கிறாரு, மது ஒழிப்பு மாநாடுன்னு. சரி, ஓ அதுக்கு ஒரு ஏதோ ஒரு வரவேற்பு இருக்குமா இருக்குமான்னு பார்த்தா ஒரு அதிமுகவை அழைப்போம்னு ஒரு அதிரடியா ஒரு அறிவிப்பு கொடுத்தாரு. அப்புறம் பார்த்தா பத்திக்கிச்சு. கொஞ்ச காலம் எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. இந்த ஒரு பத்து பதினஞ்சு நாளா வந்துட்டு அந்த மது ஒழிப்பு மா மது ஒழிப்பு மாநாடுங்கிற போர்வையில் அது பத்தி எரிஞ்சுக்கிட்டு இருந்தது. சரி, இவர் சொன்ன மாதிரி ஏதோ ஒரு எதிரணியில் இருக்கிறவங்களை எல்லாம் கூப்பிட போறாரு, ஒரு நல்ல சமூக நலன் சார்ந்து தான் இவர் ஒரு மாநாட்டை நடத்துறாராட்டு இருக்குது, ஏதோ காலம் கடந்து இவருக்கு ஒரு ஞானோதயம் வந்துருச்சுங்கிற மாதிரி மக்கள் மனதில் ஒரு ஒரு சந்தேகம் கிளம்பிடுச்சு. பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் அர்ஜுன் யாதவ் வந்துட்டு ஒரு குண்டை போட்டாரு. விசிகா கட்சிங்களுக்கு வந்துட்டு ஏன் எங்கள் திருமாவளவன் ஏன் டெப்டி சிஎம் சீஃப் மினிஸ்டர் ஆகக்கூடாது, சினிமாவில் ஒரு நாலஞ்சு படத்துல நடிச்சிட்டு வர்றவங்க எல்லாம் டெப்டி சிஎம் ஆகிறதுக்கு ஆசைப்படும் போது ஏன் எங்களுக்கு முப்பது ஆண்டு காலம் அரசியல நாற்பது ஆண்டு காலம் இருக்கக்கூடிய எங்க தலைவருக்கு ஏன் அந்த வாய்ப்பு கொடுக்க கூடாதுன்னு அர்ஜுன் யாதவ் ஒரு ஒரு சம்பவத்தை நடத்துறாரு. அது வந்து திருமாவளவ திருமாவளவனின் குரல் தான்னு சொல்றாங்க. திருமாவளவன் சொல்லாம அவர் அந்த அதிகாரத்துக்கு ஆசைப்படுன்னு சொல்லாம அந்த வார்த்தையை அர்ஜுன் யாதவ் சொல்றதுக்கு வாய்ப்பு இல்லை. அதுக்குள்ள அங்கேயே பத்திக்கிச்சு. விசிகா அந்த கட்சிக்குள்ளாரியே ஒரு குழப்பம் ஆயிடுச்சு. அதுல இருக்கக்கூடிய தலைவர்களே வந்துட்டு அர்ஜுன் யாதவ் கருத்துக்கு எதிராக கருத்து சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. இதுலயும் அவருக்கு வந்து மைனஸ் செட்பேக் ஆயிடுச்சு. ஒன்னு அர்ஜுன் யாதவையும் காப்பாற்றணும், கட்சியும் காப்பாற்றணும், அடுத்தது இவருடைய கொள்கையும் காப்பாற்றணும் அப்படிங்கிற ஒரு மும்மொழி இதுல வந்துட்டு என்ன பண்றாருங்க, கூட்டணி நலன், கட்சி நலன், அதுக்கு மேல ஒண்ணு சொன்னாரு பாருங்க, மக்கள் நலன். இவர் மக்கள் நலனுக்காக இது வரைக்கும் என்ன சாதிச்சிருக்காருங்கிறது எனக்கு தெரிஞ்சு எனக்கு தெரியும் இது வரைக்கும் எதுவுமே அவர் மக்கள் நலன் சார்ந்து எதுவுமே சாதிக்கல. இந்த சூழ்நிலையில இதுலயும் அவர் ஃபெயிலியர் ஆயிடுறாரு. இந்த அதிமுகவை கூப்பிட்டா வர அவங்களும் தயாரா இருந்தாங்க. இவர் கூப்பிடுவாரு, அழை அழைப்பு அழைப்பு நேரடியா போய் அழைச்சா வரலான்ட்டு அவங்கள ஒரு எடப்பாடியும் ஒரு ஆதங்கத்தோட இருந்தாரு. இந்த சூழ்நிலையில இவர் என்ன பண்றாரு, திமுக தலைவர் ஸ்டாலின் அவர்களை போய் பார்க்கிறாரு திருமாவளவன். எவ்வளவு ரட்டை, எவ்வளவு வேடங்கள் பாருங்க. திருமாவளவன் அவர்கள் ஸ்டாலின் அவர்களை பார்க்கிறாரு. பார்க்கும்போது அவரு என்ன பண்றாரு, இப்படியா நீ போய்கிட்டு இருக்கிற, உனக்கு ஒரு வழி பண்ற அப்படின்னு சொல்லிட்டு அவரு என்ன பண்றாரு, இந்த உங்களுடைய மது ஒழிப்பு மாநாட்டுக்கு எங்க கட்சியிலிருந்து ரெண்டு டம்மி பீஸுங்களை அனுப்புறேன்னு அவர் முடிவு பண்றாரு. யாரு? ஸ்டாலின் ஒரு முடிவு பண்றாரு. ஒரு பெரிய நாசகார சக்தி, ஒரு பெரிய கனவுல இருக்கிறாரு.
திருமாவளவன் இந்த மது ஒழிப்பு மாநாட்டை வச்சு தான் ஒரு புகழினுடைய உச்சிக்கு வரணும்னு ஒரு கங்கணம் கட்டிட்டு இருக்காரு. இப்படி கங்கணம் கட்டுறவங்களுடைய பிழப்புல யாரு மண்ணை போடுறாங்க? ஸ்டாலினே மண்ணை போடுறாரு. ரெண்டு டம்மி பீஸுங்களை அனுப்புறங்கிறாரு. யார் அந்த ரெண்டு டம்மி பீஸு? எஸ் ஆர் பாரதிங்கிறவரையுமே இளங்கோங்கிறவ அனுப்பிச்சு வைக்கிற அப்படிங்கிறாரு. மது ஒழிப்பு மாநாட்டுக்கு உண்மையிலேயே ஒரு உண்மையிலேயே திமுகவில இருந்து அனுப்பணும்னா யார் அனுப்பிச்சிருக்கணும்? அவர் வந்து இந்த ரெண்டு டம்மி பீஸுங்களை அனுப்புறேன்னு ஸ்டாலின் சொல்லியிருந்தாலே இவர் அந்த மது ஒழிப்பு மாநாட்டுக்கு திருமாவளவன் யாரை கூப்பிட்டு இருக்கணும்? ஜெகத் ரட்சகனையும் டி ஆர் பாலுவையும் கூப்பிட்டு இருக்கணும், கனிமொழியை கூப்பிட்டு இருக்கணும். இப்படிப்பட்டவங்களை எல்லாம் விட்டுட்டு ஒரு எந்த இதுக்குமே ஒரு ஒரு திமுகவில் எந்த பிரயோஜனம் இல்லாத கேஸ்ன்னு சொல்லக்கூடிய எஸ் ஆர் பாரத எஸ் ஆர் பாரதியுமே இளங்கோவை அனுப்பிச்சு வச்சு அவங்க போய் திமுக மாநாட்டில் சாரி விசிக மாநாட்டில் இந்த மது ஒழிப்புல என்னத்தை போய் அவங்க பேச போறாங்க? சர்வநாசம் பண்ணி விட்டுட்டாரு. இந்த சூட்சுமா தெரியல. இதை வச்சுட்டு இவர் புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு திருமாவளவன். என்ன இந்த மாநாடு சிறப்பா நடக்கிறதுக்கு இல்லாம எல்லாரும் சதி பண்றாங்க. சதி பண்ணினதே வந்துட்டு ஸ்டாலின் தான், உங்களுடைய நண்பர் தான் சதி பண்ணினாரு. இதுக்கு எதுக்கு மக்கள் மேல குறைப்பட்டுக்கிறீங்க? இதை எந்த எதிர்கட்சி தலைவர் எடப்பாடி சதி பண்ணல, இல்ல அழகா தூங்கிக்கிட்டு இருக்கிற அமைதியா தூங்கிக்கிட்டு இருக்கிற ராமதாஸ் இதுல வந்துட்டு தலையீடு இல்ல. இப்ப யாரு சதி பண்ணினாங்க? உங்களுக்கு இந்த மாநாடு சிறப்பா இல்லாம போறதுக்கு, நடக்காம போறதுக்கு காரணமே வந்துட்டு திமுக தலைவர் ஸ்டாலின் தான். இப்ப மாநாடு அன்னைக்கே ஒரு ஃபெயிலியர் ஆயிடுச்சு. என்னைக்கு இந்த அறிவிப்பை கொடுத்தாரோ பாரதி அண்ட் இளங்கோ என்னைக்கு இந்த மது ஒழிப்பு மாநாட்டுல கலந்துக்குவாருன்னு திமுக அறிவிச்சதோ அன்னைக்கே இந்த மாநாடு பிசுபிசுத்து போயிடுச்சு. அதனால இவருக்கு வந்துட்டு மாநாடு சிறப்பா இருக்குமானா நூறு சதவீதம் சிறப்பா இருக்காது. அப்புறம் போறாரு கலைஞருடைய ஏதோ ஒரு புத்தக வெளியீட்டு விழாவுக்கு போறாரு. அங்க போகும்போது சொல்றாரு, கருணாநிதி ஊழல்வாதி, எப்படிப்பட்ட ஊழல்வாதிங்கிறத பத்தி சொல்றாரு. எல்லாரும் கருணாநிதியை ஊழல்வாதின்னு சொல்றாங்களா? எம்ஜிஆரை ஊழல்வாதின்னு சொல்றது இல்லையா? ஜெயலலிதாவையும் ஊழல்வாதின்னு சொல்றது இல்லையா? ஜெயலலிதாவை நூறு சதவீதம் எம்ஜிஆர் ரசிகராகிய நாங்களே ஊழல்வாதி, ஊழல் ராணின்னு தான் சொல்றோம். எம்ஜிஆர் ரசிகர்கள், உண்மையான எம்ஜிஆர் ரசிகர்களே ஜெயலலிதாவை ஏத்துக்கல, காலம் பூரா ஏத்துக்கல. அது இந்த திருமாவளவன் அவர்களுக்கு இன்னும் தெரியலையாட்டு இருக்குது. எம்ஜிஆரை எம்ஜிஆரை வந்துட்டு ஊழல்வாதி இல்ல ஊழல்வாதிங்கிறாரு. எந்த வகையில நிரூபிக்கிட்டு போவ அங்க போயிட்டு ராமாபுரம் தோட்டம் போயிட்டு திருமாவளவன் ஒரு தடவை பாக்கட்டும், அந்த கேட்டு தொங்கிக்கிட்டு இருந்தது. இப்பதான் ஏதோ சரி பண்ணி அந்த ராமாபுரம் தோட்டத்தில் இருக்கிற முன்னாடி இருக்கிற கேட்டை சரி பண்ணி இருக்கிறாங்க. அப்புறம் எம்ஜிஆர்னுடைய பெரிய இல்லங்கள் என்ன, அங்க என்ன பெருசா ஒரு அந்த ஊழல் பண்ணி அங்க என்ன வச்சுட்டு வர்ற வச்சுட்டு வர்றாருங்கிறத அங்க போய் இவர் பார்த்துட்டு வரலாமல்ல. ரொம்ப தூரத்தில் இல்ல, ராமாபுரம் தோட்டம் சென்னையில தான் இருக்குது. எம்ஜிஆர் ஊழல் பண்ணி என்னத்தை இந்த நாட்டுல விட்டுட்டு போயிருக்காரு சொல்லுங்க. எம்ஜிஆர்னுடைய ஊழல் சொத்துக்கள் இங்க என்ன இருக்குது ஒன்ன குறிப்பிட்டு சொல்ல சொல்ல முடியுமா திருமாவளவனால? ஒரு ஒரு பர்சன்ட் எம்ஜிஆர் பத்தி சொல்றது பேசுறதுக்கு முதல்ல அருகதை இந்த திருமாவளவனுக்கு இருக்குதா? ஒரு பர்சன்ட் எம்ஜிஆர் பேரை உச்சரிக்கிறதுக்கு எம்ஜிஆர் வந்துட்டு ஊழல்வாதிங்கிறாரு. எம்ஜிஆர் ஊழல் பண்ணி அங்க ராமாபுரம் தோட்டத்துல அவங்க சொந்தக்காரங்களுக்கெல்லாம் என்னத்தை விட்டுட்டு போயிருக்காரு ஏதாச்சும் ஒண்ணு பாருங்க. ஜெயலலிதா ஊழல்வாதிங்கிறது அது ஊரறிந்த உண்மை, நாடறிந்த உண்மை. அதுக்கு தண்டனையும் கிடைச்சிருச்சு. அந்த தண்டனை நிறுத்தி வச்சு அவங்க செத்ததுக்கு பின்னாடி தண்டனை அறிவிச்சாங்க. இது மிகப்பெரிய நீதிமன்றம் செஞ்ச நீதிமன்றம் செய்த தவறுன்னு சொல்லுவேன்.
ஆனா புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் ஊழல்ல வந்து என்ன சம்பாரிச்சு வச்சு போயிட்டாரு? அவருடைய சொந்தங்கள் எல்லாம் என்ன இன்னைக்கு இருக்குது? எம்ஜிஆர் காலத்துக்கு பின்னாடி வந்தவங்க ஜெயலலிதாவை பயன்படுத்தி முன்னேறினவங்க தான் எல்லாருமே இருக்கிறாங்க. இன்னைக்கு பெரிய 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 சுவாந்தர்களா இருக்கிறாங்க, ஊழல்வாதிகளா இருக்கிறாங்கன்னா அது ஜெயலலிதா காலத்துல வந்தவங்க தான். எம்ஜிஆர் காலத்துல எந்த ஒரு பெரிய ஊழல் அவர் ஒண்ணு தூக்கி பிடிக்கல. அதே கலைஞர் குற்றவாளின்னு சொல்றாங்கன்னா இன்னைக்கு தயாளம்மா பேர்ல இத்தனை இத்தனை கோடி ரூபாய் இருக்குது. திருமாவளவன் அதை பத்தி பேச முடியுமா? கனிமொழி பேர்ல இவ்வளவு சொத்து எங்கிருந்து வந்தது, அதை பத்தி திருமாவளவன் பேச முடியுமா? இன்னும் ஸ்டாலின் ஸ்டாலின் குடும்பத்துக்கு எவ்வளவு பெரிய சொத்து இருக்குது, அசையா சொத்துக்கள், அசையும் சொத்துக்கள், அதை பத்தி அவருக்கு பேசுறதுக்கு வக்கு இருக்குதா? இன்னும் தயாநிதி மாறன் குடும்பம் எவ்வளவு பெரிய மாறன் குடும்பம் ஊழல் பண்ணி இருக்குது. இதெல்லாம் தான் ஊழல். கோபாலபுரத்துல போயிட்டு அங்க ஊழலுக்கெல்லாம் ஆதாரங்கள் இருக்குது. இதையெல்லாம் எடுத்து இவர் தெருவுல பேசியிருந்தாருன்னா நல்லா இருந்திருக்கு. இதெல்லாம் இவ்வளவுக்கு காரணம் யாரு? அந்த மிகப்பெரிய மகான் கருணாநிதி அவர்கள் தான். ஊழலுங்கிற இவ்வளவு பெரிய ஊற்றுன்னு சொல்றாங்களா, ஊழலுக்கு ஊற்றுன்னு இவ்வளவு சொல்றாங்கன்னு ஆதங்கப்படுறாருன்னா ஏன் இதெல்லாம் செஞ்சது ஊழல் இல்லையா? உங்க கருணாநிதி பாசம், உங்க உங்களுக்கு இருக்கிற பாசம் ஒரு ஊழல் இல்லையா? எவ்வளவு பெரிய ஊழல் இன்னைக்கு நாட்டை பிடிச்சது, இன்னைக்கு அடுத்த தலைமுறைக்கே இல்லாம அதிலிருந்து வழி வழியா வந்ததா இன்னைக்கு செந்தில் செந்தில் பாலாஜி வரைக்கும் செஞ்சதெல்லாம் ஊழல். இவ்வளவு பெரிய ஊழல். எம்ஜிஆர் காலத்துல ஊழல்னா நீங்க அறுதிட்டு சொல்லுங்க, இந்த மந்திரி இவ்வளவு பண்ணினார், இவ்வளவு தோட்டத்தை வாங்கினார், இந்த வீட்டை வாங்கினார், இல்ல எம்ஜிஆர் உறவுகள் இதை சம்பாரிச்சது, இல்ல எம்ஜிஆர் அவருக்கு வேண்டப்பட்ட பினாமி பேர்ல இதை சேர்த்துனாருன்னு திருமாவளவன் சொல்ற யோக்கியதை இருந்ததுன்னா திருமாவளவனை மிகப்பெரிய பாராட்டலாம். என்னமோ அடுத்தது இலங்கையை பத்தி பேச ஆரம்பிக்கிறாரு பிரபாகரன். இவருக்கு வந்துட்டு அந்த ட்ரெஸ்ஸோட, மிலிட்டரி ட்ரெஸ்ஸோட வந்து கட்டி அணைச்சி சொன்னாருங்களா, அண்ணன் நான் இருக்கிறேன் என்று. இங்க இன்னைக்கு என்ன காலம் போன கடைசியில அண்ணன் வந்துட்டு என்ன சொன்னாருங்கிறது, இதெல்லாம் உண்மையிலேயே விடுதலை புலிகள் தலைவருக்கு வந்துட்டு அன்னைக்கு நேரம் இருந்தா ஏதோ பேசி இருக்கலாம், உங்க கூட கொஞ்ச நேரங்கள் உரையாடி இருக்கலாம். அதை தவிர்த்து நீங்கள் இப்ப புனையக்கூடிய அனைத்தும் பொய் செய்திகள். உங்களை ஏன் ஈழத்துல நாங்கெல்லாம் வந்துட்டு நாங்க ஏத்துக்கிறதில் நிராகரிச்சிட்டோம்னா நீங்க வந்து அத்தனை எதுவுமே உண்மை இல்லை. அது அவ்வளவு புலங்காகிதம் பட்டாரா? மணிக்கணக்கில் இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருப்பாரா? ஒரு வார்ல இருக்கக்கூடிய தலைவர் இவர்கிட்ட வந்துட்டு மணிக்கணக்கில் பேசுற அளவுக்கு அவருக்கு டைம் இருந்தது, பிரபாகரனுக்கு டைம் இருந்தது. ஏதோ ஈழத்துக்கு வந்து இவர் தான் முப்பது ஆண்டு காலம் கஷ்டப்பட்டாரா? அப்ப இந்த கொளத்தூர் மணியெல்லாம் கஷ்டப்படல, நெடுமாறன் கஷ்டப்படல, இவர் ஒருத்தர் மட்டும்தான், ஒரே ஒரு தலைவர் தானா? எல்லா ஜாதியை கடந்து மதத்தை கடந்து இவர்கிட்ட பேசிக்கிட்டு இருந்தாரா? இப்படிப்பட்ட எவ்வளவு ஒரு பொய் பிரச்சாரங்கள் சொல்றாரு. ஏன்னா இனி அந்த சேரலாதன்கிறவர் கூடவே இருந்தாரா? அவர் இப்ப உயிரோடு இருக்கிறாருங்கிறதே தெரியலையா? அப்படி சேரலாதன் இருக்கிறாரு, ஏன்னா யாருமே இல்லைங்கிற எல்லாரும் மரணிச்சு போயிடுச்சு, ஈழம் மரணித்து போய்விட்டது. அதனால வந்துட்டு இவர் எவ்வளவு அண்ட புழுக ஆகாச புழுகு புழுகிறாரு. இவர் இவரா இவரை பற்றவர் இவர் இவர் மாதிரி ஆட்களால தானே அங்க ஈழம் வந்துட்டு வெற்றி அடையாம போச்சு. அங்க இவர் வைகோ வைகோ சொன்னாரு, அங்கே கை வைத்து பார், ஈழத்தில் கை வைத்து பார், ரத்த ஆறு ஓடுனாருங்க. அதுக்கு பின்னாடிதான் எல்லாம் ரத்த சகதியாகி அங்கே எல்லாம் நிர்மூலமாக்கப்பட்டது. இப்படிப்பட்ட நம் தமிழ் அரசியல்வாதிகள். அப்ப வந்துட்டு நான் நாமெல்லாம் ஒரு சாதாரணமானவர்கள். அப்ப திருமாவளவன் ஒரு எம்பி, ஏன் இவரு வைகோ ஒரு எம்பி, இவங்கெல்லாம் கூட்டணியில் இருக்காங்க, காங்கிரஸ் கூட்டணியில் இருக்கிறாங்க. ஏன் சோனியா காந்தி அம்மையாரை போய் பார்த்திருந்தா அந்த போரை அந்த அந்த போரை தடுத்து நிறுத்தி இருக்கலாமே, ஏன் காலில் விழுந்து செஞ்சிருக்கலாமே. எல்லாம் எல்லா கபட நாடகங்கள், அது எல்லா கபட நாடகங்கள். இவரெல்லாம் வந்துட்டு ஒரு அரசியல்ல வந்துட்டு முதிர்ச்சி இல்லைன்னு தான் சொல்லணும். ரொம்ப அறிவாளி மாதிரி, அறிவுஜீவி மாதிரி இப்ப பேசிக்கிட்டு இருக்காரு. எதுவுமே எடுபடுறது இல்லை. அதனால இவர் என்ன பண்றாரு, நான் தான் இலங்கைக்கு வந்துட்டு அனைத்தும் செய்தேன்கிறாரு. என்ன செஞ்சாரு? சரி, ஓகே, காலங்கள் கடந்துடுச்சு, சரி, வருத்தங்கள் இல்லை. இவர் இலங்கைக்கு எதை வேணாலும் செஞ்சிருக்கலாம். பிரபாகரனின் உற்ற நண்ப உற்ற தம்பியா கூட இருந்திருக்கலாம். ஆனா அவர் காலத்துக்கு பின்னாடி இங்க இருக்காங்களே ஈழத்தமிழர்கள் தமிழ்நாட்டுல, அவங்க குழந்தைங்க படிப்பு அந்த மத்த ஏதாச்சும் மத்த ஏதாச்சும் இதுல நீங்க ஏதாச்சும் செஞ்சிருக்கிறீங்களா? ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் இருக்குதா? எதையுமே செய்யல. ஏன்னா உங்களுடைய சொத்து மதிப்பு நீங்களாம் அடிச்ச கொள்ளைகள். இப்ப உங்க மேல இருக்கக்கூடிய பிளாங்கா ஒயிட்டா காமிக்க முடியுமா? உங்களுடைய சொத்து மதிப்பு எவ்வளவுங்கிற காமிக்கிற முடிவு இருக்குமா? அப்புறம் எம்ஜிஆர் பத்தி பேசலாம். எம்ஜிஆர் ஊழல்வாதியே ஊழல்வாதின்னு சொல்ற நீங்க உங்க நீங்க ஊழல் இல்லாமையா இவ்வளவு பெரிய சொத்தை சேர்த்தீங்க விசிகாவில? இதை இதை முதல்ல உங்களை பத்தி நீங்க நல்லா இது பண்ணி பாருங்க. இதெல்லாம் எம்ஜிஆரை பற்றி பேசுறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு கணம் உங்களை பற்றி நீங்க பார்க்கணும். நீங்கெல்லாம் ஊழல்ல வந்தவங்க. எம்ஜிஆர் தான், ஆமா, ஒரு கால சூழ்நிலையில எம்ஜிஆர் தான் டாஸ்மாக ஏற்படுத்தினாரு. ஏன்னா கள்ள சாராயம் பெருக்கெடுத்து ஓடுச்சு, கண்ட்ரோல் பண்றதுக்கு வேற வழி இல்லை. அதனாலதான் எம்ஜிஆர் சாராய கடை திறந்தார ஒழிய இன்னைக்கு மாதிரி திருமாவளவன் சொல்ற மாதிரி லஞ்ச லாவணியத்துக்காக எம்ஜிஆர் வந்துட்டு சாராய கடைகளை திறந்து அது வழியா அவர் குடும்பம் நடத்தல, பிழப்பு நடத்தல. இதை திருமாவளவன் நன்கு புரிந்து கொள்ள வேண்டும். உங்கள் மாநாடு வெற்றி அடையாது. உங்கள் மது ஒழிப்பு மாநாடு இல்லை, இது ஒரு மது ஒழிப்பு நாடகம். உங்கள் நாடகம் எடுபடாது. ஏன்னா எம்ஜிஆர் எல்லாம் பேசுறதை தயவு செஞ்சு தயவு செஞ்சு குறைச்சிக்குங்க. ஏன்னா உங்களுக்கு வந்துட்டு அவ்வளவு ஒரு எம்ஜிஆர் பற்றி பேசக்கூடிய அளவுக்கு அறிவு ஞானம் இன்னும் வளர்ந்துருச்சா நாங்க நினைக்கல. அதனால தயவு செஞ்சு எம்ஜிஆரை பத்தி பேசுறதை இத்தோட நிறுத்திக்கங்க திருமாவளவன். என்ன நீங்க எம்ஜிஆர் பே எதை வேணாலும் வாய் இருக்குதுன்னா எதை வேணாலும் சொல்லிட்டு போக வேண்டியது. ஏன்னா இனி வந்து பிரபாகரன் வந்து கேட்க போறதில்லை, அவர் கூட இருந்த உண்ட உறவாடினேன்னு எதையோ சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. சரி, பரவாயில்ல, இதெல்லாம் ஒரு சம்பவங்கள், கடந்த சம்பவங்கள். அதனால தயவு செஞ்சு உங்கள் மாநாடுங்கிறது வந்துட்டு ஏன் இன்னைக்கெல்லாம் இவ்வளவு பெரிய மீடியாஸ் இருக்குது, சோசியல் மீடியாஸ் ரொம்ப டெவலப் ஆயிடுச்சு. ஒரு சூழ்நிலையில ஒரு செய்தி போட்டா அது அனைத்து மக்களுக்கும் போய் சேருது. அப்படி இருக்கும்போது இப்படிப்பட்ட மது ஒழிப்பு மாநாடுங்கிற ஒரு போர்வையில உங்களுடைய விளம்பரத்துக்காக தேவையற்ற ஒரு இது, இதுல நீங்க சாதிக்க போறது ஜீரோ. ஒன்னு சாதிக்க போற ஒன்னு சாதிக்க முடியாது. இதெல்லாம் ஒரு விளம்பரம். இப்படி விளம்பர அரசியல் பண்ணுவதால் நீங்க வந்துட்டு அடுத்த கட்டத்துக்கு நகர முடியாது. இதெல்லாம் தோல்வியில தான் முடியும். உங்கள் மாநாடு நூறு சதவீதம் தோல்வியில் முடியும். ஏன்னா வருத்தம் இருக்கு. சும்மா ஏதோ ஒரு ஒரு பா இது கிடைச்சிருச்சு, ட்ரெண்டிங், ஒரு ட்ரெண்டிங் இது கிடைச்சிருச்சுங்கிறதுக்காக இந்த மது ஒழிப்புங்கிறது ஒரு ட்ரெண்டிங் உங்களுக்கு ஹேஷ்டேக் மாதிரி நீங்க நினைக்கிறீங்க. இதே உங்களுக்கு திருப்பு முனையா அமையும். இது உங்களுக்கு தோல்வியை தரும். ஏன்னா எவ்வளவு பேர், லட்சக்கணக்கான பேர் வரும்போது இன்றைய சூழ்நிலையில அவங்க எவ்வளவு சிரமங்களை கடந்து வரணும். அப்படி ஒரு அப்படியெல்லாம் ஒரு நிர்பந்தத்துல ஒரு மீட்டிங்கை போட்டு அவ்வளவு செலவு பண்றதுக்கு உங்களுக்கு இதெல்லாம் எங்கிருந்து இந்த காசு வந்தது? இதெல்லாமே வந்ததுதான் லஞ்சம். எம்ஜிஆர் ஊழல்வாதின்னு சொன்னீங்களா, இப்ப நீங்களாம் தான் இந்த ஊழல்ல வந்துட்டு செய்யக்கூடிய இந்த மாநாடே ஊழல் மாநாடு தான். ஊழல்ல இருந்து வர்ற காசை வச்சுதான் நீங்க மாநாடு நடத்த போறீங்க. அதை ரொம்ப ரொம்ப கவனத்துல வச்சுக்கணும். ஏன்னா உங்க சொத்து கணக்கையெல்லாம் காமிங்க, விசிகாவுடைய சொத்து கணக்கை பிளாங்கா காமிங்க பார்க்கலாம்.
நீங்க ஊழல் செஞ்சுட்டு எம்ஜிஆர் ஊழல்வாதின்னு சொல்ற அளவுக்கு ஆயிட்டீங்க. கலைஞர் மீது உங்களுக்கு கூட்டணிக்காக, ஒரு கூட்டணி தர்மத்துக்காக அவர் வந்து ஒரு ஸ்டாலின் கிட்ட ஒரு நல்ல பேரை வாங்கணுங்கிறக்காக இதை சொல்றீங்க. இந்த மாநாட்டுல கூட எங்க தலைவர் பேரை உச்சரிப்பீங்கன்னு நினைக்கிறேன். பார்க்கலாம். உச்சரிச்சதுக்கு பின்னாடி மறுபடியும் அடுத்த பதிவுக்கு நான் உங்களுக்கு வர்றேன். இத்தோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன். கரகோப்பியன் உறவுகளுக்கு ஹம்பிள் ரெக்வஸ்ட், நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யணும்னு சொல்லிட்டு உங்ககிட்ட வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி.